ஃபுல் வியூ காமிங்க சிஸ்டர், ஃபுல் வியூ காமிங்க சிஸ்டர். காமிச்சிச்சா? இது இந்த வருஷத்தில் தேர்டு இந்த மாதிரி மாசிவாக ப்ளூம் ஆகிறது வந்து இருக்குதுங்க. சீட்ஸ் உங்களுக்கே பார்க்க தெரியும். இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு, இன்னும் மேலே எல்லாமே இருக்கிறாங்க. மழை வர்ற நேரத்தில் என்ன ஆகிடுறாங்கன்னா, அந்த சீட்ஸ் வந்து ஒரு மாதிரி உங்களுக்கே தெரியும், மழை வந்து அந்த கார்னர்லேருந்து ஒரு மாதிரி கருப்படிச்சு போயிடுது. இன்றைக்கி சூப்பராக மாடி தோட்டத்தை காமிக்கலான்னு இருக்கேன். மாடி அப்படிங்கிறது என்னென்னா, இது எங்களோட போர்ட்டிகோவில் இருக்குது, இதுதான் மாடின்னு சொல்லுவேன். ஸோ மொட்டை மாடி இல்லை, மாடி தோட்டம், அவ்வளோதான். டெரஸ் GARDEN அப்படி சொல்லலாமா, எப்படி சொல்லலாம், இதுக்கு என்ன டைட்டில் வைக்கலாம்? தேர்ட் டைம் ப்ளூம் ஆகிறாங்க, சூப்பராக இருக்காங்க. இந்த வீடியோவில் நிறைய சூப்பரான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு பாருங்கள். adenium வளர்க்க உங்களுக்கு தெரியலை, பிடிக்காதவங்கன்னா கூட பிடிக்க வச்சிடலாம். நம்ம வெளில வந்துட்டேன், எப்படி இருக்குது பாருங்கள். பூங்கொத்து வச்சு welcome அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலி எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தோம், உங்களுக்கு தெரியும், கிட்ஸுக்கு. அந்த ஃபங்க்ஷன் வச்சப்போ கூட பார்த்தீங்கன்னா, ஏய் பப்பி என்னடா இங்கே பாருங்க, அவன் நிற்கிறான் பாருங்க. என்னடா டேய் என்னடா, இந்த குழந்தைங்க வந்து இடையில இடையில சேட்டை பண்ணிட்டு நம்மளை வேலை செய்ய விடாதுல்ல, அது மாதிரி தாங்க இவங்களும் வந்துட்டா பேச்சு அங்கே போயிடும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் இலையும் பூவும் அப்போ இருக்குதுல்ல, அப்போ வந்து இலையே இல்லை, பூ மட்டும்தான் இருந்துச்சு. சுற்றி போடு, அப்போ பூ மட்டும்தான் இருந்துச்சு. இது ஹைட்டும் பார்த்தீங்கன்னா ஏறிட்டே போகுது, அகலமும் பார்த்தீங்கன்னா அகண்டு வந்துட்டே இருக்குது. சூப்பராக வந்து இது வந்து நல்லாவே இருக்குது. இதுதான் எனக்கு என்ன சொல்கிறது, வீட்டோட ஒரு பெரிய பூங்கொத்து வச்சு வர வைக்கிற ஒரு adeniumனு நான் சொல்லுவேன். இவங்களெல்லாம் மிஞ்சிட்டு நாங்கள் என்ன சின்னதாக இருந்தாலும் நாங்கள் பாரு எப்படி இருக்கோம், கடுகு சிறுதளம் காரம் குறையாதுன்ற மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் பூத்துருக்காங்க, அவங்கள பார்க்கலாம். அப்புறம் இவங்க பார்டர் செடி. பார்டர் செடி அப்படின்ற போது என்னென்னா, நம்மளோட தமிழச்சி GARDEN videos வந்து ஏதோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத வந்து அடிக்கடி நம்மளோட தங்கங்கள் நம்மளுக்கு சொல்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்டர் செடி வீட்டுக்கு வெளியில் காம்பவுண்டில் வைக்கிறதுக்கு என்ன வைக்கலாம், எங்களுக்கு வந்து பேர் என்ன லேண்ட்ஸ்கேப்பிங்கில் போயிட்டு கேட்கணும், இது பண்ணணும், அதுக்கு டைம் இல்லை, அந்த மாதிரிலாம் போனால் நல்லா கைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறவங்க இருக்கிறதுங்க. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா, நம்மளால் போக முடியல, இது பண்ண முடியல, நாங்கள் சிம்பிளாக வீட்டில் வச்சதை இந்த ஒரு வீடியோ போட்டேன். அதுக்கு நிறைய எதிர்ப்பெல்லாம் வந்துச்சு. அப்போ நீங்கள் வந்து அந்த மாதிரிலாம் ப்ரொஃபஷனல்ஸ் பண்ணுறது பண்ணக்கூடாதுன்றீங்களா? ஐயோ சாரி, நான் அது மாதிரி பண்ணவே சொல்லவே இல்லை. அவங்க இல்லைன்னா இன்றைக்கி நிறைய ஹோட்டல்ஸ் மற்ற இடங்கள்லாம் வந்து சூப்பர் சூப்பராக பண்ணலாம். நான் சொல்கிறது எங்களை மாதிரி நார்மலாக இருக்கவங்க வீட்டுக்கு முன்னாடி என்ன வைக்கிறதுக்கு அப்படிங்கிற வீடியோ தான் அதுன்னு சொல்லி கூட நான் அதில் கமெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தேன். அப்புறம் அவங்க கமெண்ட்ஸ்லாம் டெலிட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வகையில் ஜஸ்ட் 30 ருபீஸ் தான் இது மினியேச்சர் நந்தியாவட்டம்னு சொல்லிட்டு நான் இதில் வந்து லைட் கலர் டார்க் கலர் ரெண்டு வாங்கினேன். உங்களுக்கு தெரியும், இந்த இருக்கு பாருங்கள், இது வந்து டார்க் கலர், இது வந்து டார்க் கலர், இது வந்து டார்க் கலர், இது வந்து லைட் கலர். ஓகேவா? இதில் பூக்கள் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஒரு 2 மந்த்ஸ் மட்டும் இதில் வந்து இலைகள் வந்து அப்படியே சுருங்கி ஒரு மாதிரி பூச்சி பிடிச்ச மாதிரி ஆகுது. அந்த மாதிரி ஏதோ மைட்ஸ் ஏதோ ப்ராப்ளம் அந்த சமயம் மட்டும் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை எதுவுமே நான் பண்ணுறதில்ல, அப்படியே விட்டுருவேன், நார்மலாக விட்டுருவேன் நான். அப்புறம் என்ன ஆகும்னா இந்த மாதிரி சூப்பராக பூக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு ஆயிடுச்சு, 10 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 10 10 8 தம்பி வச்சானே இந்த செடியை, இப்போ 2 இயர்ஸ் 8 வருஷம். ஸோ 8 வருஷம் ஆச்சுன்னா தம்பி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த செடி கீழே வைக்கும் போது அவங்க அப்பா அவனை வைக்க சொல்லி ஃபோட்டோ எடுத்திருக்கேன் நான். 8 வருஷம் ஆச்சு. ஆனால் இது வரைக்கும் ஒரு 2 தடவை தான் நாங்கள் ப்ரூன் பண்ணியிருப்போம். அதாவது மேலே மட்டும் இப்படி கட் பண்ணி விட்டோம், அவ்வளோதான். இது ஒரு மெயின்டெனன்ஸாக சொல்லுங்கள், நாங்கள் இது பண்ணல. அதுக்கப்புறம் தண்ணி கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாகவே எனக்கு தெரிஞ்சு தண்ணி இல்லை. இடையில மழை வந்தது இதுதான். கீழே வந்து பாம்பு பூச்சி வந்தாலும் வரும்னு கீழே இருந்து ஒரு அடிக்கு வந்து கட் பண்ணி விட்டுட்டோம், அவ்வளவே தான். இதை பெருசாக வளர விட்டுருந்தா இன்னும் கொஞ்சம் வந்து மேபி மேலே போயிருந்துருக்குமா இருக்கும் இத்தனை வருஷத்தில். பட் கட் பண்ணி விட்டா அழகாக இப்படி பம்மெல்லாம் நின்றுக்குது. நம்மளால் முடிஞ்ச அளவு ஏதோ 30 ரூபாய் செடி, அதை ஒரு 2 அடிக்கு 1, 1.5 அடிக்கு 1, இப்படி முக்கால் அடிக்கு 1 வைக்க சொல்லுவாங்க. பட் நாங்கள் அது வந்து ஒரு 1.5 அடிக்கு 1 தான் வச்சுருக்கோம். ஏன்னா பம்மெல்லாம் அப்படி வளர்ந்து வருது அப்படின்றதுக்காக. ஸோ இது நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ண. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஊஞ்சல், இது நம்ம பெரியவங்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உட்காந்து விளையாடுறதுக்கு சூப்பரான ஊஞ்சல். வீட்டுக்குள்ளேயே போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், கொஞ்சம் இடம் மட்டும் இருந்தால் போதும். உங்களோட பக்கத்தில் இருக்க அந்த இன்ஜினியர்ஸோ இல்லைன்னா வெல்டிங் அந்த ஒர்க் ஷாப் அவங்க போய் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளவங்களே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. நீட்டாக இந்த மாதிரி ஒரு இது போட்டு பவுடர் கோட்டிங் தான் இது பண்ணணும். ஆனாலும் பாருங்கள் பெயிண்ட் எப்படி இதாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா சுற்றிலும் இந்த மரங்கள்ல இருக்க அந்த கருப்பு இது வாஷ் பண்ணால் போயிடும். பவுடர் கோட்டிங் தான் எப்போவுமே நல்லதுன்னு சொல்லி இது போட்டோம். அந்த வீடியோ நல்லாவே அப்ரிஷியேட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நம்ம ஒரு வீடியோ பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு யூஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நான் இந்த இதெல்லாம் வந்து வீடியோவில் வந்து காமிச்சது. நம்மளோட தங்கங்கள் கஸ்டமர்ஸே ஒரு 4-5 பேர் வீட்டில் வந்து ஆமாம் ஸ்டே எல்லாம் சும்மா தான் இருந்தேன், நான் வந்து கூப்பிட்டு இது பண்ணி அழகாக போட்டு இப்போ பசங்களும் விளாட்றாங்க, நாங்களும் வீட்டுக்கு வந்தால் பெரியவங்களே ரிலாக்ஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்றாங்க. வெளியில் டக்குன்னு பார்க் போக முடியல, இங்கேருந்து முடியல, வீட்டை ஒரு சின்ன ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு இதுதான் நாங்கள் இது பண்ணது. ரொம்ப க்யூட்டாக இருக்குது இந்த இடமே, எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். ஏன்னா அங்கே ஊஞ்சல் ஆடிட்டு இப்படி பார்த்தா ஏதோ ஒரு சூப்பரான பார்க்குக்குள்ளே இருக்க மாதிரியான ஒரு ஃபீல் தான் எனக்கு வரும். க்ரீனரி ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஒரு ப்ளூமேரியா தாங்க, பியூட்டிஃபுல் ப்ளூமேரியா. இந்த நியூ ஒன் இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடியது மார்க்கெட்டில். இது செம்மையாக வளர்ந்துட்டுருக்காங்க. இது ஆக்சுவலி சேலுக்கு இருக்குது. ஸோ adenium சூப்பர் பூங்கொத்து. இது நிறைய பேர் சேலுக்கு இந்த வெரைட்டி கேட்டிருக்கீங்க. பிகாக் ப்ளூ கண்டிப்பாக வந்து நம்ம கொடுப்போம். இது வந்து கலர் பட்டு தான் சேஞ்ச் ஆகும். இப்படி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அழகாக அப்படியே கலர் சேஞ்ச் கொத்து கொத்தாக தான் பூக்கும். நாக் டாட் நம்மக்கிட்ட வந்து இதுக்கு முன்னாடி ஒரு டிசைன் சொன்னோம்ல, கிட்டத்தட்ட அது மாதிரி இருக்கும். அழகு செடி. இது வந்து இந்த ட்ரையாங்கிள் பாட்டில் வச்சுருப்பேன் நான். இது நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, சிஸ்டர் குச்சி குச்சியே இப்போ இருக்கானா எப்படி பூத்துருக்கும், ரெகுலராக ஃபாலோ பண்ணுறோம். ஆமாம் அப்படின்னு நானும் இந்த வருஷம் நினச்சேன், என்ன இந்த வருஷம் அந்த கொத்து கொத்தாக பூக்குறது வரவே இல்லை இதில் அப்படின்னு பார்த்தா டப்புன்னு ஒரு 1 வீக்லேயே இது ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குல்ல. டாப் வியூவில் காமிக்கிறேன் பாருங்க, இதை மேலேருந்து காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. சூப்பராக இருக்கா?
ஸோ இதுதான் இன்றைக்கி வீடியோவாக போட இருந்தது. நான் கீழே போனேன்னு சொல்லிட்டு சரி அடிக்கடி கீழே போயிட்டு மேலே முடியாது அந்த வீடியோ இது பண்ணிட்டேன். மார்னிங் எழுந்துச்சி வந்தோன்னா பூங்கொத்து வச்சு நம்மளை வரவேற்கிற மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் ஒரு வியூ தான் இது. ஆக்சுவலி காலைல வரும்போது இந்த பேர்ட்ஸ் சிப்பிங் அங்கே பாருங்கள், எப்படி ஒரு மியூசிக்கு. செவன் சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, கூட்டம் கூட்டமாக குட்டி போட்டிருக்காங்க. குட்டி போட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து பறக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க அந்த குரூப்பே சேர்ந்து. அதுதான் இந்த சத்தம் கொய் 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 கொய்னு ஒரு 20-30 இருக்குங்க. அப்பா செம்மையாக இருக்கும். ஓகே, இப்போ ரோஸ் வளர்க்குறோம், அதுக்கப்புறம் பார்த்தா மல்லிகை கனகாம்பரம்லாம் வளர்க்குற இடத்துல இப்போ எல்லா இடங்கள்லையுமே லேட்டஸ்ட்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறது வந்து adenium அப்படிங்கிறது தான். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட்லி பிளான்ட்டு, இது ரொம்ப பெரிய இதாக வச்சுருக்கவங்க மட்டும்தான் வச்சுருக்க முடியும் அப்படிலாம் இருந்துச்சு. அது ஒரு விஷயம் கிடையாது. இது நம்ம கம்மி ரேட்டுக்கும் வாங்கலாம், வாங்கி சின்ன செடியாக வாங்கி கூட நல்லா வளர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டில் தான் நம்ம வந்து சேலுக்கு ஸ்டார்ட் பண்ணது. நிறைய வெரைட்டிஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மழைக்காலங்கள் இனிமேல் வரப்போகுது இல்லை, அதுக்காக சொல்கிறேன். மழையில் எந்த adenium ஃபார்மாக இருந்தாலும் யாராக இருந்தாலுமே உங்களுக்கு பாலி ஹவுஸ் போட்டு ஷீட் வச்சுருக்கவங்களுக்கு வேணால் அந்த மழையில் வந்து அந்த செடி அழுகி போய் சம்டைம்ஸ் அதெல்லாம் நடக்குதுல்ல, அது குறைவாக இருக்கும். ஆனால் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஸோ வீடுகளில் வளர்க்குறதையும் நம்ம இந்த மழைக்காலம் வரும்போது எதிர்பார்த்து தான் இருக்கணும். அப்போ என்ன கேரளா சிஸ்டம் பண்ணலாம்னா அது தனியாக ஒரு வீடியோ பண்ணுறேன், இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கிறேன். பட் ரோஸ் வாங்குகிறோம், இந்த ரோஸ் நீங்கள் சொல்லுங்கள், 10 வருஷமாக நான் ஒரே ரோஸ் செடியை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் வாங்குகிற ரோஸ் எல்லாம் பொழைச்சிருதா? நிறைய வீடியோஸ் நான் பார்க்குறதுலே 10 செடி நான் ஆர்டர் போட்டேன், வரும்போதே 2 வந்து செத்துடுச்சு, அடுத்து டைபேக்கில் எத்தனை போச்சு, இப்போ ரோஸே இல்லை, ஆனாலும் ரோஸ் மேலே உள்ள ஆர்வம் நாங்கள் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கோம் அப்படிலாம் தான் சொல்கிறாங்க. அது மாதிரி தான் கார்டனிங்கில் இயற்கை, இதை நம்ம எதிர்பார்த்து தான் இருக்கணும். பட் ரோஸ் அடி வாங்குற அளவுக்கு adenium வந்து அடி வாங்காது, அந்த அளவுக்கு வந்து போகாது அப்படிங்கிறது என்னோட ஒரு இது. ரோஸ் ரொம்ப நான் வச்சு வளர்த்ததில்லை, அதனால் அதில் நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன் சாரி. adenium பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னென்னா, இது வந்து நீங்கள் காலங்காலமாக அப்படியே இருக்கக்கூடியது, 10 வருஷமாக 15 வருஷமாக அப்படியே தான் இருக்குது. நானே வச்சு வளர்த்துட்டு இருக்கிறேன். நான் 2008ல் ஸ்டார்ட் ஆன ஜேர்னி இப்போ வரைக்கும். ஸோ இவங்க இப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு மாதிரி, இவங்க அப்படியே ஸ்ட்ரைட்டாக டவர் மாதிரி இங்கே பாருங்கள். இந்த வெரைட்டி அப்படி தான் கிடையாது. போன சேலில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஒரு 100 பேத்துக்கு மேலே கொடுத்துருப்போம். இந்த வருஷம் ஒரு எப்படியும் ஒரு 20-30 பேத்துக்காவது நம்ம கொடுத்துருப்போம். பியூட்டிஃபுல் டிசைன். இது கொத்து கொத்தாக தான் பூக்கும். இது எப்பயாவது ஒரு பூ பூத்துருக்கிறத காமிச்சு சேல் சொல்லுவேன், சில பேருக்கு அதோட இது புரியாது. அதனால தான் சரி இந்த வீடியோ இது காமிக்கலாமே அப்படின்னு நினச்சேன். இன்னொன்று மார்னிங் வரப்போ எனக்கு ரொம்ப க்யூட்டாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இது. அதனால தான் இந்த ஒரு பூ வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன். இவங்களுமே நல்லா தான் இருக்கிறாங்க. இவங்களை காமிக்கல நினச்சிட்டு இவங்களுமே கொத்து கொத்தா எப்படி பூத்துருக்காங்க பாருங்கள். செம்மையாக இருக்காங்கல்ல, வா வேற லெவலுங்க பாருங்க, செம்மையாக இருக்குது. உண்மையிலே சொல்கிறேன், அவ்வளோ அழகாக இருக்குது. இருக்கா இல்லையா சொல்லுங்கள். இது ஒரு அல்டிமேட் இதுங்க. இது ஒரு 4-5 நாள் ஆச்சு, முன்னாடி ஷார்ட்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க. இதுவும் இவங்களும் ரொம்ப அழகாக ஏஞ்சல் விங் பாருங்கள், க்யூட்டாக கொத்து கொத்தா எப்படி இருக்காங்க. இவங்க ஒரு வித்தியாசமானவங்க, ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க. ஐயோ அல்டிமேட் அல்டிமேட் அல்டிமேட். இங்கே பாருங்க, ஐயோ கொத்து கொத்து கொத்தா சூப்பராக இருக்காங்க. செங்கப்படி கலர்னு சொல்லுவேனே, அவங்க தான் இவங்க. பர்பிள் பாருங்க, வேற லெவல். ஐயோ என்ன அழகு இதில். இது கொத்தெல்லாம் பூக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும்ல. அது ஹார்ட் ப்ரூன் பண்ணது தாங்க, இப்போ பூத்துருக்காங்க. இதுதான் பெயிண்டிங், வேற லெவல். இது நிறைய பேர் சேல் கேட்குறாங்க. இந்த வருஷம் இல்லை, நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக நிறைய உண்டு. செம்ம சூப்பர் இல்லை. ஆக்சுவலி இது மேண்ட்ரின் டக். கலைடாஸ்கோப்பே மேண்ட்ரின் டக்கையும் ஒரு மாதிரி நீங்கள் நினச்சிக்கிறீங்க. இது மேண்ட்ரின் டக். மொரினா அன்னைக்கு ஒரு புது பூ இருக்காங்க. அன்னைக்கு எல்லோவா காமிச்சவங்க இன்னைக்கு ரெட் ஆயிட்டாங்க பாருங்க. என்னங்க இது மொரினா ஒரே ஃப்ரேமில் காமிக்கிறேன் நான். வேற லெவலாக இல்லையா சொல்லுங்க பார்ப்போம். செம்மையாக இருக்குங்க பாருங்க. ஒரே ஃப்ரேமில் வச்சுக்க செம்மையாக இருக்குதுல்ல. சரி, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். லாங் வீடியோ ஆயிடுச்சு. Happy gardening.